சற்று முன் திமுக கூட்டணியிலிருந்து வைகோ திடீர் நீக்கம், Stalin அவசர ஆலோசனை. அதாவது முதலமைச்சர் Stalin கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்ட நிலையில் மதிமுக மட்டும் கலந்து கொள்ளவில்லை. அந்த வகையில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான Stalin அவர்கள் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஜூலை 14ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் புறப்பட்டு சென்றார். அப்போது ஜூலை 15 காலை சிதம்பரத்தில் உங்களுடன் Stalin திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் Stalin அந்த முகாம்களில் கொடுக்கப்பட்ட மனுக்களையும் பெற்றார். அதேபோல் தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவரும் இந்திய மனித உரிமை கட்சியை தொடங்கியவருமான மறைந்த எல். இளைய பெருமாளின் சிலையை சிதம்பரத்தில் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, MP Vishnu Prasad, Congress கட்சி முன்னாள் தலைவர் KS அழகிரி, மார்க்சிஸ்ட் கட்சி முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், CPI மாநில செயலாளர் முத்தரசன், விசிக தலைவர் திருமாவளவன், MP Ravikumar, MLA சிந்தனை செல்வன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் காதர் மொய்தீன் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் முக்கியமாக மதிமுகவிலிருந்து யாரும் கலந்து கொள்ளவில்லை. மதிமுக கட்சியிலிருந்து பொருளாளர் செந்தில் அதிபன் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் கூட இந்த சிதம்பரத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு செல்லவில்லை. ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல்முருகன் திமுக கூட்டணியிலிருந்து வைகோ வெளியே வரும் நிலையில் இருக்கிறார் என்று பத்திரிகையாளரிடம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் எல். இளைய பெருமாளின் சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கு வருமாறு கூட்டணி கட்சிகளுக்கு வாய்மொழியாக தெரிவிக்கப்பட்டிருந்த போது மதிமுக கலந்து கொள்ளாமல் இருந்தது திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு முன்னதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு MP பதவி வழங்காததால் அந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வருத்தத்தில் இருப்பதாக முதன்மை செயலாளர் துரை வைகோ கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மதிமுக கட்சி மறைமுகமாகவே திமுகவுக்கு சதி செய்யும் வேலைகளில் ஈடுபட்டதாகவும் இவர்களுக்கு MP பதவி கொடுக்கவில்லை என்ற ஒரே காரணத்தினால் பாஜகவிடம் மறைமுகமாக பேசி வந்ததாக வைகோ மீது முதலில் புகார்கள் வைக்கப்பட்டது. ஆனால் இது குறித்து அறியாமலே இருந்த முதலமைச்சர் Stalin தற்போது இது குறித்த ஆதாரபூர்வமான தகவலும் கிடைத்ததால் வைகோவை நீக்கிவிடலாம், மதிமுக கட்சிக்கு பதில் தேமுதிகவை திமுக கூட்டணியில் இணைக்கலாம் என்ற முடிவில் இருந்துள்ளார் முதலமைச்சர் Stalin. அதன்படியே வைகோவை திமுக கூட்டணியிலிருந்து நீக்குவதற்கான ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாகவும் விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் வருகின்ற 2026 தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே தற்போதே தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுக கூட்டணியிலிருந்து வைகோ திடீர் நீக்கம், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.